வணக்கம் மக்களே, இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது சித்திரை மாதத்தில் வரும் சித்திரை பௌர்ணமியை பற்றி. நிலா பௌர்ணமி அன்று உலகமெங்கும் ஒளிபரப்பும் கிரகம் சந்திரன் என்று புராணங்களில் இதன் பெயர் குறிப்பிடப்படுகிறது. இதை மனோகாரகன் என்கிறது ஜோதிடம். அதாவது மனபலத்தை கொடுப்பவர். ஜாதகத்தில் சந்திரன் சரியான இடத்தில் அமையாவிட்டால் அவர்கள் சஞ்சல மனம், பயந்த சுபாவம் கொண்டவர்களாக இருக்க வாய்ப்புண்டு. நதிக்கரைகள், கடற்கரைகளில் நின்று பூரண சந்திரனை வணங்குவது மனதுக்கு உற்சாகத்தை தரும். அதிலும் முழுமையான ஒளியை சிந்தும் சித்ரா பௌர்ணமி அன்று வணங்குவது இரட்டிப்பு பலன் கொடுக்கும். சரி, நிலா ஒளியில் நின்றுவிட்டால் மட்டும் மனபலம் கிடைத்துவிடுமா? அதற்கு வழிபாட்டு முறைகள் ஏதேனும் இருக்க வேண்டுமே என்ற கேள்வி எழலாம். சித்ரா பௌர்ணமியின் நோக்கமே தீமை என்னும் இருளை விரட்டி நன்மை என்னும் வெளிச்சத்தை பெறுவதுதான். இதனால் கோவில்களில் உள்ள சந்திரன் முன் அகல் விளக்கேற்றி வைத்து என் மனதிலுள்ள தீய எண்ணங்களை மாற்றிவிடுங்கள். நீங்கள் எப்படி அமாவாசை இருளிலிருந்து படிப்படியாக பௌர்ணமி என்னும் முழு வெளிச்சத்தை பெறுகிறீர்களோ அதுபோல் என் மனதையும் களங்கமற்றதாக மாற்றுங்கள் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வேண்டுதலில் இன்னொரு சூட்சமமும் இருக்கிறது. இந்த விழா உயிரை பறிக்கும் யமதர்மராஜனின் காரியதரிசியான சித்திரகுப்தனின் வழிபாட்டு நாளும் கூட. மனிதர்களின் பாவம் நிறைந்த வாழ்க்கையை இருள் பகுதியாக கணக்கிடுபவர் இவர். அந்த பாவ கணக்கிற்கு ஏற்ப இறுதி கால வாழ்வை அளிப்பவர். வாழ்வின் இறுதியில் நோய் நொடியில் சிக்கி எழக்கூட முடியாமல் படுக்கையிலேயே எல்லாம் கழிப்பவர்கள் என்ன பாவம் செய்தேனோ என புலம்புபவர் இல்லையா? இவர்களை போன்றவர்கள் சித்திரகுப்தனைத்தான் சரணடைய வேண்டும். நான் செய்தது தவறுதான், பல பாவங்கள் செய்துள்ளேன், அதற்குரிய பலனை அடைந்து விட்டேன். என் இருள் நிறைந்த வாழ்வை மாற்றி ஒளியேற்றுங்கள் என வேண்டினால் சிரமங்களை குறைப்பார் சித்திரகுப்தன். சித்ரா பௌர்ணமி அன்றுதான் சித்திரகுப்தனுக்கும் அவரது துணைவி சித்திரலேகாவுக்குமான திருமணமான நாள். காஞ்சிபுரத்திலுள்ள இவரது கோவிலில் இந்நாளில் திருக்கல்யாணம் நடத்தப்படும். முருகனுக்குரிய வழிபாட்டு நாட்களில் சித்ரா பௌர்ணமியும் ஒன்று என்பது விசேஷ தகவல். இந்நாளில் காவடி எடுத்து வழிபடுவர். முருகனும் நெற்றிக்கண் ஒளியிலிருந்து பிறந்தவர் என்பதால் சித்ரா பௌர்ணமி அவருக்கு விசேஷமாகிறது. இந்த இனிய திருநாள் அனைவர் வாழ்விலும் ஒளியை கொண்டு வர நம் அனைவரும் பிரார்த்திப்போம். என்ன நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Take care.